வணக்க நண்பர்களே. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட பிறந்தவர்கள் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள்தான். அக்கா மகனுக்கு திருமணம் என்றால் அக்கா தங்கச்சி மதினி நாத்தனார் எல்லோரும் சேர்ந்து ஊர் அழைக்க போவார்கள். திருமணத்திற்கு தேவையான பொருட்களை எல்லோரும் சேர்ந்து வாங்க போவார்கள். திருமண அழைப்புதல் வழங்கும் பொழுது அக்கா மகன், தங்கச்சி மகன், அண்ணன் மகன், தம்பி மகன், சித்தப்பா மகன், பெரியப்பா மகன், அத்தை மகன், மாமா மகன் என்று ஒரு கூட்டமாக போய் ஊருக்கே திருமண அழைப்புதல் வழங்குவார்கள். திருமணத்திற்கு பேனர் வைத்தால் அதில் ஒரு பட்டாளமே இருக்கும். கல்யாண மண்டபமே களை கட்டும். அவ்வளோ சொந்த பந்தம். எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்வார்கள் சொந்த பந்தம். திருமணம் முடிந்து மறுவீடு வரும்பொழுது நான் தான் ஆரத்தி எடுப்பேன் என்று உரிமையை விட்டு கொடுக்காத மதினி, என்னுடைய பெரியப்பா மகளுக்கு நான் தான் பாலும் பழமும் கொடுப்பேன் என்று மாப்பிள்ளையின் அக்கா உரிமையுடன் சொல்வது. இதெல்லாம் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கூட பிறந்தால் மட்டும்தான் சாத்தியம். இன்று காலம் மாறிப்போச்சு. இன்று ஒரே ஒரு குழந்தை மட்டும் போதும் என்று முடித்து கொள்கிறார்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி என்று இப்பொழுது சந்தோஷமாக இருக்கும். நாளைக்கு அந்த ஒரு குழந்தை பெரிய ஆளாக வளரும் பொழுது திருமணம் சடங்கு என்று வரும்போது நீங்கள் மட்டும்தான் தனியாளாக தான் எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டும். அப்போது தெரியும். இன்று காசு கொடுத்தால் எல்லாம் நடக்கும் என்று சொல்வார்கள். பணத்தை வாங்கி கொண்டு அவர்களுடைய வீட்டுக்கு போய்விடுவார்கள். உங்கள் பிள்ளைக்கு ஆரத்தி எடுப்பது யார்? உங்கள் பிள்ளைக்கு பாலும் பழமும் கொடுப்பது யார்? முதலிரவு அறைக்கு உங்கள் பெண்ணை தயார் செய்து அனுப்பி வைப்பது யார்? எல்லாத்துக்கும் ஒரு உறவு முறை இருக்குது. இன்றைய பொருளாதாரத்தை கருதி ஒரு குழந்தை போதும் என்று நினைக்கிறார்கள். இது தவறு. குழந்தைகளே இல்லை என்றால் அது வேறு. ஒரு குழந்தை மட்டும் போதும் என்று நிறுத்துவது தவறு. எங்கள் ஊரில் ஒரு திருமணம் இந்த தேதியில் நிச்சயதார்த்தம் என்று சொல்ல மொத்தம் பத்து பேர் வந்தார்கள். அதற்கு பிறகுதான் நான் இந்த வீடியோவை பதிவு செய்யவே நினைத்தேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.